நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சில நாட்களாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் என்பது தமிழக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்குங்க. உண்மையாகவே என்னால் வந்து அதை பார்க்க முடியுது. ஏண்டா பெரியாங்க பெரியாருங்கிறவர் பெரிய உண்மையிலேயே பெரிய ஒரு அவர் சிறந்த புரட்சியாளர், சிறந்த போராட்டக்காரர் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சீமான் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவ்வளோ தெள்ளுமுழு வேலையெல்லாம் பார்த்துருக்காரா, ஓ இப்படிதான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரா, இவரை போய் எதுக்கு நான் தலைமை நிறுத்துறாங்க அப்படின்னு மக்கள் மத்தியிலேயே ஒரு பேச்சை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி விட்டார். உடச்சிட்டாரு உடச்சிட்டாருங்கிறத சொல்லலாம். அப்போது இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் கதறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாம் அப்படியே ஆடுது. சீமான் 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 சீமான்னு அந்த புலம்பல், அந்த அவங்க வந்து அண்ணன் சீமான் மீது அண்ணன் சீமான் அவர்கள் மீது வைத்த அந்த கருத்தை பார்த்து புலம்புவதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் சில சில முரண்பாடுகள் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி ஒட்டுமொத்த முரண்களையும் தூக்கி எறிந்துவிட்டு அண்ணன் சீமானுடைய இந்த கருத்தை அண்ணன் சீமான் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று வலுப்படுத்துவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் பின்னாடி வந்து அணிந்திரல, அதாவது அந்த கருத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும். நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை வெளியே இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கிட்டார். அடி ஸ்ட்ரெயிட் நெத்தி போட்டு அடித்த மாதிரி திராவிட கோட்பாட்டினுடைய அந்த வேறாக எதிர் எதிர்க்கோ அதுலேயே வந்து கடப்பாறை இறக்கிட்டாரு. அதை இறக்கின உடனே ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகள் அண்ணன் சீமான் அவர்கள் இறுக்கி பிடிச்சிட்டாங்க. நாங்கள் இருக்கோம்னே குத்துறேன் அப்படின்ற மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போதுங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநில நிர்வாகி, அதாவது அண்ணன் jegathesa pandiyan அவர்கள் வந்து நேற்று ஒரு பதிவை போறாரு. பதிவை போட்டது மட்டும் இல்லாமல் சன் நியூஸில் வந்து ஒரு பேட்டியை ஒன்றை கொடுக்குறார். அது என்ன என்ன பதிவு போட்டார், எப்படிப்பட்ட பேட்டி கொடுத்தாருங்கிறத பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வரும். அப்படிப்பட்ட சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்தாகணும். பல நபர்கள் நமக்கு அனுப்பி என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதற்கு விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்துடலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈவே ராமசாமி நாயக்கரை வந்து நம்ம எதிர்ப்பதற்கான காரணம் என்பது சும்மா போகிற போக்கில் ஏதோ வந்து ஒரு வன்மம் கொண்டு எதிர்க்கணும் அப்படி அப்படிலாம் கிடையாது. அவருடைய செயல்பாடு, அவருடைய கோட்பாடு முழுக்க முழுக்க தமிழ் இனத்திற்கு விரோதமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக தான். நீங்கள் எதெல்லாம் வச்சு இவங்க அடையாளப்படுத்துறாங்களோ அதெல்லாம் சாதிச்சிட்டாரு, இதெல்லாம் சாதிச்சிட்டாரு, அது எதுவும் இல்லைங்கிறத வந்து மக்கள் மத்தியில் எடுத்து உடைச்சு அந்த பிம்பத்தை உடை உடைத்து தமிழர்களுடைய பிம்பத்தை வந்து தூக்கி பிடிக்கணுன்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் இதுதான் தமிழ் தேசிய அரசியல் எங்களுடைய கோட்பாடாகவே நீங்கள் நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களுடைய அடையாளங்களை, தமிழ் தேசிய இனத்தினுடைய முன்னோர்களுடைய அடையாள அடையாளங்களை இங்கே வந்து பல பேர் வந்து மூடி மறைக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள், பிறமொழியாளர் பெரும்பாலும் சொல்லக்கூடாது, அவங்க தான் இந்த திராவிட முகமொழியில் பெருவாரியாக இருக்கக்கூடியவர்கள். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல மனிதராக பிறமொழிக்காரங்கிறத தாண்டி நல்ல மனிதராக இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியுது இது தமிழ்நாடு, இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்டவர்கள் தான் இந்த நாட்டு இந்த மாநிலத்தை ஆள வேண்டும். அப்போ நம்ம அவங்களுக்கு தான் வலு சேர்க்கணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய சில உண்மையான நல்ல மனிதர்கள், தெலுங்கராக இருக்கட்டும், மலையாளிகளாக இருக்கட்டும், இல்லை எந்த மொழிக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க நாம் தமிழர் கட்சியில் இருந்தே தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து வலு சேர்க்கிறாங்க. ஆனால் தமிழர்களை ஏமாற்றி பிழைக்க நினைப்பான்ல, அந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னா திராவிட முகமூடி போட்டுக்கிறது. தன் இனத்தை தன் இன அடையாள அடையாளங்களை மறைத்து கொண்டு திராவிட முகமூடி போட்டுட்டு ஏமாற்றக்கூடிய தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் அமல்படுத்துறாரு. இதை பார்த்து கொண்டு பொறுக்க முடியாத பலர் வந்து கதறிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இவர் நம்ம ஜெகதீசன் ஜெகதீச பண்ணிட்டு இருக்காப்புல, அவரு நேற்று ஒரு அறிக்கை மாதிரி ஒரு பதிவு போறாரு. அதாவது அண்ணன் jegathesa pandiyan போட்ட அந்த பதிவுல என்ன சொல்ல வராப்புல அப்படின்னா, திராவிடத்தையும் பெரியாரையும் ஒழிப்பதான் என்னுடைய நோக்கம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பது இந்துத்துவ சக்திகளுக்கு வளர்ச்சி, இந்துத்துவ சக்திகளின் வளர்ச்சிக்கு உதவுமே தவிர தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு உதவாது. அண்ணன் சீமான் அவர்கள் திராவிடத்தையும் அந்த பெரியாரிய கோட்பாட்டையும் ஒழிப்பதான் என்னுடைய கொள்கைன்னு சொன்னது இந்துத்துவ சக்திகள் தான் உதவும், தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு எப்படிங்க உதவும்? ஏன் எப்படி உதவும்? திராவிடர்களை நம்ம பங்காளியாகத்தான் பார்க்க வேண்டும். நம்முடைய நோக்கம் என்பது, தமிழ் தேசியத்துடைய முதன்மை நோக்கம் என்பது இந்துத்துவ சக்திகளை வந்து நம்ம எதிர்த்து அரசியல் செய்வதுதான், அவங்களை ஒழிப்பதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அண்ணன் jegathesa pandiyan அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாடம் எடுக்கிறார். அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய jegathesa pandiyan அவர்கள் அதே நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாடம் எடுக்கிறார். பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. சரி, தொடர்பு கொண்டாப்புல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டாங்களா, என்னென்ன நீங்கள் periyaar எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க, ஈவெராமசாமி அவர்களை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அவர் நம்முடைய வழிகாட்டி இல்லையானே, அவர் எதிர்த்து பேசிட்டு இருந்தால் எப்படி நம்ம அரசியல் செய்யறது? நம்ம தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியலுங்கிற போது அவர் கூட்டி வச்சு தானே நம்ம அரசியல் செய்ய முடியும், அவருடைய கோட்பாடை எடுத்துக்கிட்டா தானே நம்ம அரசியல் செய்ய முடியும். அதை விட்டு நீங்கள் எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க, எதிர்த்து பேசிட்டீங்கன்னா இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக போயிடாதானே அப்படின்னு சொல்வதற்காக கால் பண்ணியிருக்காப்புல தலை jegathesa pandiyan அவர்கள். ஆனால் சீமான் அவர்கள் எடுக்கலையா, உடனடியாக சன் நியூஸ்க்கு போயிட்டு ஒரு குரல் பதிவு கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி அடிச்சா எடுக்கல அப்படின்னு. ஆனால் சீமான் அவர்கள் பேசிட்டு அவருடைய கருத்து தான். எது கட்சியுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் பேசினது, தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் தானே, தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைவர் பேசினது அவருடைய கருத்து தான். எப்படிங்க நம்ம தொண்டர்கள் யாராச்சும் பேசினா அது வந்து கட்சியுடைய கருத்து தான். எப்படி கட்சியுடைய தலைவர் பேசுறது தான் கட்சி கருத்து. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிரம் பேர் இருப்பீங்க, ஆயிரம் பேர் பேசுறது கருத்தாகாதுப்பா. கட்சி தலைவர் எதை சொல்றாரோ அதுதான் கட்சி கருத்து. அதானே இங்க இவர் சொல்றாரு புதுசா, அவர் சீமான் பேசுறது அவருடைய கருத்து அப்படின்னு. இப்ப தெரிகிறதாங்க இந்த திராவிடத்தை தூக்கி பிடித்து கொண்டு இங்க தமிழ் நாம் தமிழர் கட்சிக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பல பேர் இருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா ஜெகதீசன் பாண்டியன் jegathesa pandiyan அவர்களை போன்று எத்தனை பேர்லாம் இருக்கீங்களோ தயவு செஞ்சு கிளம்பிருங்க. ஒரு சிறந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியாக நாம் தமிழ் கட்சியை வந்து வளர்த்து கொண்டு போனோம்னா இவங்களாம் களை எடுத்து விட்டாதான் சரியா வரும். வெளியே கிளம்பிருங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து இதெல்லாம் பார்த்து கவனிச்சு விட்டுக்கணும், அறிக்கை வந்துருக்கணும் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி பல தம்பிகள் போட்டு கொண்டிருக்காங்க. ஈவராவையும் திராவிடத்தையும் பங்காளி என்று அவர்களை தூக்கி வைத்துக் கொண்டாதான் தமிழ் தேசிய அரசியல் செய்ய முடியும் என்று பாடம் எடுக்கக்கூடியவர்களை பச்சை துரோகியாகத்தான் தமிழ் தேசியவாதிகள் பார்ப்பார்கள், கட்டாயமாக பார்ப்பாங்க. இப்பதான் உண்மையிலே பல பேர் நிம்மதியாக இருக்கான். ஆனால் சீமான் அவர்கள் ஒரு நாளாக வந்து ஈவெரா அவர்களை வந்து ஒரு சாஃப்ட்டுக்காரன் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்தியமாக சொல்லணும்னா உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அந்த சாஃப்ட்டுக்காரரை விரும்பலை.
முழுக்க முழுக்க எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தது அண்ணன் தான். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதுன்னு எங்களுக்கு அதை அந்த அந்த விஷயம் அந்த கோட்பாட்டை மீண்டும் மீண்டும் நினைவூட்டியதான் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த தமிழை பழித்த ஈவ ராமசாமியை நம்ம வந்து சும்மா ஒரு வழிகாட்டிங்கிற பேரில் சும்மா போகிற போக்கில் வச்சுக்கிறது சரியா இல்லை அப்படின்னு மாதிரி தான் எல்லாருடைய புரிதலுமாக இருந்தது. இன்றைக்கி அந்த பிம்பத்தை உடைச்சி எறியும் போது அண்ணன் சீமான் அவர்கள் உடைக்கும் போது ஒட்டுமொத்த நாம் தமிழ் கட்சியினரும் பெரும் மகிழ்ச்சியில் பெரும் கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இல்லை இல்லை அவரை அப்படி விட்டுட்டு நம்ம எப்படி பண்ணுறது, இந்துத்துவ சக்திகள் வந்து அப்புறம் ஊடுருவ மாட்டாங்களா, நீ பேசக்கூடிய இந்துத்துவ சக்திகளுக்கு வந்து வலு சேர்க்கக்கூடிய விஷயத்தில் இருக்காதா? இப்படி பேசுவது பச்சையான அயோக்கியத்தனம், பச்சையான அயோக்கியத்தனங்க. நீங்கள் இருக்க வேண்டிய கட்சி திமுக இல்லையா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு இரு கண்கள்னு சொல்லக்கூடிய விஜய் கட்சியில் போய் சேர்ந்துருங்க. உண்மையிலே சேர்ந்துருங்கண்ணே. இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன அப்புறம் கோட்பாட்டை உள்வாங்கியிருக்கீங்க? நாங்கள் அத்தனை வருஷமாக இருந்தோம் இத்தனை வருஷமாங்கிறதெல்லாம் தாண்டி இத்தனை வருஷமாக இருந்து தமிழ் தேசிய அரசியல் நீங்கள் என்ன உள்வாங்கியிருக்கீங்கன்னு கேட்குறேன் நான். இந்த மாதிரி திராவிட முகமூடியில் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய periyaar என்று சொல்லக்கூடிய சிலர் தயவு செஞ்சு ஓடிடுங்கப்பா. எனக்கு தெரிஞ்ச சில பேர் இருக்காங்க இன்னும், அவங்க ஓடிட்டாலே கட்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் சீக்கிரம் கலையெடுத்து விட்டாரா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆனால் சீமானுடைய உண்மை தம்பியாக தமிழ் தேசியத்தினுடைய தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கிய ஒரு நபராக நான் சொல்கிறேன். உறவுகளை நீங்கள் சொல்லுங்கள், இது சரியா தப்பா? நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்ப்பிற்காக தான் போட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சரியான பாதையில் போகல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசி தமிழ்நாட்டில் கூட எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சிறப்பாக செயல்படுறாங்க, அவங்க சிறப்பான ஒரு கோட்பாட்டில் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஈவே ராமசாமிக்கு முட்டு கொடுக்குற விதத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. சத்யராஜ் அவர்கள் தயவு செஞ்சு ஒரே ஒரு டிபேட், ஒரே ஒரே ஒரு டிபேட் விவாதம், நீங்கள் periyaar periyaar நீங்கள் சொல்லக்கூடிய periyaar ஈவே ராமசாமி நாயக்கரை பற்றி என்ன வேணாலும் படிச்சுட்டு வாங்க, ஒரு தமிழ் தேசியவாதியுடன் உட்கார்ந்து நேருக்கு நேர் விவாதம் செய்ய தயாரா? இந்த தமிழ் சமூகத்திற்கு அவர் கிழித்தது என்னங்கிறத வந்து விவாதம் பண்ண தயாரா? நான் கேட்கல, சீமான் கேட்டிருக்காரு. யாரா இருந்தாலும் வாங்க. ஆனால் சீமான் அவர்கள் கூப்பிடுறது திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள் சல்லிலாம் விட்டுறக்கூடாது, மூத்த தலைவர்கள் யாராக இருந்தாலும். ஏன்னா நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக அண்ணன் சீமான் இருக்கார். அப்படி பார்த்தா திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களையோ, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களையோ, இல்லை வேற யாரையோ இவர்களெல்லாம் கூட்டு உட்கார வச்சு நேருக்கு நேர் விவாதம் செய்ய தயாரா? டிபேட் தயார் பண்ணுங்க. புதிய தலைமுறையா சன் நியூஸில் கூட கூப்பிடுங்க, ரெடி பண்ணுங்க. போக முடியாதா? முட்டு கொடுக்குறீங்களா? நீங்கள் வரீங்களா? உங்களுக்கு நாங்களே உங்களுக்குலாம் நாங்கள் போதும் சத்யராஜ் அவர்களே, எங்களோட விவாதம் பண்ண நீங்கள் தயாரா? ஒன் டு ஒன் பேசுவோமா? லைவ் போடுவோமா? தமிழ் சமூகத்திற்கு கிழித்தது என்ன? அவர் அவர் செஞ்ச அவர் பேசுகிற ஸ்டேட்மெண்ட் எடுத்துருவாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து இந்திய எதிர்த்து போராடிய மாணவர்கள் மீது அவர் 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 அவங்கள பற்றி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? தமிழை பற்றி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? திருக்குறளை பற்றி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? திருக்குறள் ஆரிய குறள் புத்தகம் கொடுத்த ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்புறம் ஒரு ஓலா கதை இருக்குமே, யுனெஸ்கோ அவார்டு சொல்லி ஒரு ஓலா கதை, அந்த ஓலா கதையை பற்றி பேசுவோமா? என்ன கதை விட்றீங்களா? எல்லாமே வந்து போலி பிம்பம், போலி பிம்பத்தை கட்டி வச்சுக்கிட்டு யாரை எடுத்து பேசிட்டீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் செல்லக்கூடிய பாதை தான் தமிழர்களுக்கான பாதை. அந்த பாதை வழி தான் நம்ம போக வேண்டும் உறவுகளே, தமிழ் தேசிய உறவுகளே, தமிழ் மக்களை நம்ம அணிதிரட்ட வேண்டும். ஈவ ராமசாமி நாயக்கரை அவர் செய்த செயல்பாடுகளை, அவர் செய்த பேச்சுக்களை, அவர் பேசுகிற பேச்சுக்களை எடுத்து மக்கள் மத்தியில் வெளிப்படையாக அவங்களால காட்டுறதுக்கு திராணி இருக்கா? யாருக்கு? இந்த திக திமுக காரங்களுக்கெல்லாம் திராணி இருக்கா? எல்லா பேச்சுக்களும் எடுத்து வெளியிட்டுங்களா போல? எதுக்கு நான் மூடி மூடி வச்சிருக்கீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நல்ல ஒருத்தர் வந்து நல்லா பேசுவார், நல்ல கருத்தை சொல்றாரு அப்படின்னா அதை ஆவணமாக ஆவணப்படுத்தி புத்தகம் போட்டு வெளியே விடணும் தானே. எதுக்கு அவருடைய பேச்சுக்கெல்லாம் மூடி வச்சிருக்கீங்க? பிரச்சார மேடையில், பரப்புரை மேடையில் வந்து நீங்கள் பரப்புங்க பார்ப்போம். திமுகவுடைய பரப்புரை மேடையில் போட்டு விடுங்க பார்ப்போம், போட்டு விடுங்களேன் பார்ப்போம். இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, நாம் தமிழ் கட்சியினுடைய ஒவ்வொரு கூட்டத்துலையும் சின்ன சின்ன தெருமுனை கூட்டமாக இருந்தால் கூட நான் சீமானவருடைய பேச்சை ஒரு மணி நேரம் பேச்சு, ரெண்டு மணி நேரம் பேச்சை போட விடுவோம். என்னன்னா நான் சீமானுடைய நல்லா ஆகச்சிறந்த கருத்துக்கள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரணுன்றக்காண்டி அதை ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ண அந்த பென்ட்ரைவ் எடுத்து போட்டு ஓட விடுவோம். அதே போல் ஈவே ராமசாமி பேசுகிற பேச்சை எடுத்து ஒரு மணி நேரம் அவங்களால போட முடியுமாடா? போட்டு நீ வந்து பேசு, சிறந்த தலைவர் periyaar னு சொல்லி பேசு, அவர் என்னத்தை கிழிச்சு அப்படி பேசி சிறந்த பேசியிருக்காருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ம் பார்ப்போம் முறைகளை. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.